ஜெர்மனியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் வரிச்சலுகைகளை பெற உரித்துடையவர்கள் ஆவர். அவற்றை பெறுவதற்கு மாற்றுத்திறனாளிகள் எந்த பில்களையும் ரெசிப்டுகளையும் காட்ட வேண்டியதில்லை. உங்கள் வரி வருமானத்தில் அவற்றை சேர்த்தால் மட்டுமே போதுமானது. மாற்றுத்திறனாளிக்கு இருக்கும் பிரச்சினையின் தீவிரத்தை பொறுத்து கோரக்கூடிய தொகையும் மாறுபடும். அதாவது மாற்றுத்திறனாளியின் பாதிப்பு இருபதாக கணக்கிடப்பட்டால் அவருக்கு முன்னூற்று எண்பத்து நான்கு யூரோ அளவிலான சலுகை வழங்கப்படும். மேலும் பாதிப்பு நூறாக கணக்கிடப்பட்டால் அவருக்கு இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது யூரோ அளவிலான சலுகை வழங்கப்படும். பார்வையற்றவர்கள், உதவியற்றவர்கள் அல்லது பராமரிப்பு நிலை நான்கு அல்லது ஐந்தாக உள்ளவர்கள் அதிகபட்சமாக ஏழாயிரத்து நானூறு அளவிலான சலுகையை கோர முடியும். இதேவேளை நடப்பதற்கு சிரமப்படுபவர்களுக்கு பயணச் செலவுகளுக்கான உதவியும் வழங்கப்படும். இந்த வரிச்சலுகைகள் அவர்களின் உடல் நலன் காரணமாக ஏற்படக்கூடிய கூடுதல் செலவுகளை ஈடுகட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இது அவர்கள் நியாயமாக நடத்தப்படுவதை உறுதி செய்வதோடு அவர்கள் வரிகளில் செலுத்த வேண்டிய பணத்தை குறைக்கவும் உதவுகிறது.